என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாயி பாபா அநேக அற்புதங்களை செய்து வந்திருக்கிறார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. தொலைபேசி இல்லாத அந்த காலத்திலேயே கூட டெலிபதி என்கின்ற ஒரு முறையை கையாண்டு பாபா அநேக அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதிலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை நாம் இப்பொழுது சிந்திப்போம். பண்டரிபுரத்தில் பேசியதை ஷீரடியிலே பாபா அறிந்து கொண்டார். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். வள்ளுவர். ஒருவர் எதிரிலே இல்லாத போது அவரை பற்றி குறைவாக பேசுவது, புறம் கூறுதல், இப்படிப்பட்ட தீய ஒழுக்கம் உடையவர்களது வாழ்க்கை பொய்யானது என்கிறார் திருவள்ளுவர். இது பொய்த்து உயிர் வாழ்வது என்று சொல்லுகிறார். அதிலும் இத்தகைய குற்றத்தை கற்றவர்கள் நீதிக்காக வாதாடும் வழக்கறிஞர்கள் செய்யலாமா? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கோயிலுக்கு போனால்தான் என்ன? கடவுளை கும்பிட்டால்தான் என்ன? மகான்களை பணிந்தால்தான் என்ன? எந்த பயனும் இல்லை. பண்டரிபுரத்து வக்கீல் ஒருவருக்கு ஷீரடியிலே பாபா முன் ஏற்பட்ட சுவையான அனுபவம் நாம் அறிவோம். இறைவனை என் குணத்தான் என்கிறார் திருவள்ளுவர். அதாவது இறைவனுக்கு 8 குணங்கள் உண்டு என்கிறார். உருவம் அற்ற கடவுள்களுக்கு வாழ்த்து கூறியவர் திருவள்ளுவர். இதுவே வடமொழியிலே இறைவனை சட்குண சம்பன்னன் என்கின்றனர். அதாவது 6 குணங்கள் உடையவன் இறைவன் என்பது. 6 அல்லது 8 இறைவனது குணங்கள் மகான்களிடத்திலே காண முடியும். அதே குணம் இந்த மகான்களிடத்திலும் இருக்கும். இறைவனது குணங்களில் ஒன்று எங்கும் நிறைந்து இருத்தல், சர்வ வியாபி, ஆம்னி பிரசன்ட் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல வள்ளலார் இராமலிங்க அடிகளார், சேஷாத்ரி சுவாமிகள், ஷீரடி சாயிபாபா போன்றவர்கள் ஒரே சமயத்தில் தாங்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்ததாக அனுபவம் உண்டு. இதே போல எங்கோ ஓரிடத்தில் ஒருவர் பேசுவதை அவர்கள் இருந்த இடத்திலேயே கேட்பதும் உண்டு.
தொலைபேசி இல்லாத அந்த காலத்தில் கூட இது அறிவியலும் ஒப்புக்கொள்கின்ற ஒரு சாதனை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வேதம் பரவிய முறையும் இப்படித்தான். காற்றில் உள்ள ஒலியை கடத்தும் ஒலி அலைகளை ரிஷிகளும் முனிவர்களும் தங்களது அபூர்வ சக்தி சித்து சக்தியினால் அறிந்து வெளிப்படுத்தியதுதான் வேதங்கள். இப்பொழுது பண்டரிபுரத்து வக்கீலிடத்திலே போவோம். பண்டரிபுரத்திலிருந்து வக்கீல் ஒருவர் ஷீரடி மசூதிக்கு வந்தார். பாபாவின் திருவடி பணிந்தார். அவர் கேட்காமலேயே தட்சிணையையும் தந்தார். ஒரு ஓரமாக அமர்ந்தார். அங்கு நடைபெறும் உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தார். பின்னர் பாபா தன் முகத்தை வக்கீலினுடைய பக்கமாக திருப்பி, மக்கள்தான் எத்தனை வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள், கால்களிலே விழுகிறார்கள், தட்சணைகளை கொடுக்கிறார்கள், ஆனால் கண்ணில் காணாத விடத்து திட்டுகிறார்கள், நம்மை பார்க்காத இடத்திலே நம்மை பற்றி திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள், இது அதிசயமாக இல்லையா என்று பொதுவாக பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த பேச்சு பண்டரிபுரத்து வக்கீலுக்கு பொருந்துவதாக இருந்தது. அவருக்கு சுருக்கென்று குத்தியது. மற்றவர்களுக்கு இது விளங்கவே இல்லை. குற்றவாளிகளையும் வாத திறமையால் காப்பாற்றும் வக்கீலுக்கு இந்த அம்பு தன் மீது வீசப்பட்டதுதான் என்பது புரிந்துவிட்டது. ஆனாலும் அவருக்கு அறிவார்ந்த ஒரு வியப்பு. பண்டரிபுரத்திலே பார் கவுன்சில் இருக்கிறதல்லவா, அந்த வக்கீல்களுடைய அறை, அதிலே நடந்த பேச்சு ஷீரடியில் இருக்கின்ற இந்த சாய்பாபாவிற்கு எவ்வாறு இது எதிரொலித்திருக்கும்? பண்டரிபுரத்து முன்சீப் பாபாவுடைய பக்தர், அவர் பெயர் நூல்கர். அவர் தனது உடல் நலம் முன்னேற ஷீரடிக்கு வந்து தங்கியிருந்த பொழுது பண்டரிபுரத்திலே வக்கீல்கள் அது பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். முன்சிப் நூல்கருக்கு நோய்கள் வெறுமே சாய்பாபா பின்னால் போவதால் அதனால் மட்டும் தீர்ந்து விடுமா? மருந்து மாத்திரைகள் தேவையே இல்லையா? பாபா கொடுக்கிற அந்த அவருடைய வாழ்த்தே போதுமா என்று விவாதம் நடந்தது. இந்த மாதிரி நூல்கரை போன்று படித்தவர்கள் இது போன்ற முறைகளை அனுசரிப்பது சரியா? இப்படி பாபாவையே நம்பிக்கொண்டிருந்தால் இந்த நோய் நீங்கி விடுமா? இப்படி நடந்த விவாதத்திலே இந்த வக்கீலும் அதை கேட்டுக்கொண்டு பேசாமல் இருந்தவர். ஒரு பக்தரை பற்றியும் அவர் நம்பும் மகான் பற்றியும் அவர்கள் இல்லாத விடத்து பேசும் குறைபாடு உடைய பேச்சை காதால் கேட்டுக்கொண்டிருந்ததும் குற்றம்தான் என்பது இப்போது வந்த வக்கீல் உணரலானார். பாபா எவ்வளவு பெருந்தன்மையாய் பக்குவமாய் தனது குறைபாட்டை நமக்கு உணர்த்தி விட்டாரே என்று அகத்தூய்மையால் தான் இதெல்லாம் நடந்திருக்க வேண்டும். நாம் அகத்தூய்மை இல்லாமல் தானே நான் அவரை வணங்கி இருக்கிறேன். ஏதோ கடமைக்காகத்தானே தட்சிணையும் நான் தந்திருக்கிறேன்.
நாம் நேரடியாக புறங்கூறாவிட்டாலும் புறம் கூறுவரை கண்டிக்காமல் காது கொடுத்து கேட்டதும் நம்முடைய குற்றம்தானே. கொலை செய்பவனை விட கொலை செய்ய தூண்டுபவனே முதல் குற்றவாளி என்றுதானே நாங்கள் வாதாடுகிறோம் என்று அந்த வக்கீல் சிந்தனையில் ஆழ்ந்து விட்டார். அதற்கு முன்பாக அவர் மனம் தெளிவுபட்டு விட்டது. பண்டரிபுரத்திற்கும் ஷீரடிக்கும் 30 மைல் தொலைவாவது குறைந்தது இருக்கும். இடையிலே மலைகள், காடுகள் இவற்றையெல்லாம் கடந்து அங்கு பேசியதை இங்கு அறிய முடிந்தது என்று சொன்னால் அது பாபாவை போன்ற சர்க்குருக்களுக்கும் பாபா போன்ற மகான்களாலேயே இது முடியும். இத்தனைக்கும் பாபா தன்னை கடவுளின் தூதன் என்று கூட சொல்லிக் கொள்வது இல்லை. அடிக்கடி அடிக்கடி அவர் அல்லா மாலிக் என்றுதான் சொல்வார். கடவுள்தான் எஜமானன் என்று அதற்கு பொருள். இந்த வக்கீல் கதை இந்த மாதிரி அனைவருக்கும் பொருந்தும். இதுதான் பாபா அன்றைக்கே தொலைபேசி இல்லாத அன்றைக்கே தொலைபேசி கண்டுபிடித்து டெலிபதி என்கின்ற ஒரு முறையிலே அனைத்தையும் அறிந்து கொண்டிருந்தார். அன்றைக்கே அறிந்த பாபா இன்றைக்கு அறிய மாட்டாரா? இன்றைக்கு நம்மிடத்திலே வரமாட்டாரா? இன்றைக்கு நமக்கு தேவைகளெல்லாம், நம்முடைய தேவைகளையெல்லாம் செய்து கொடுத்து நம்மை வாழ்த்த மாட்டாரா? நம்மை வழிநடத்த மாட்டாரா? நம்முடைய வாழ்விலே அவர் இருக்க மாட்டாரா? பிறகென்ன, வழி துணை சாயப்பா நம் வாழ்வெல்லாம் வழியெல்லாம் வந்து கொண்டே இருப்பார், வந்து கொண்டே இருப்பார். அல்லா மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.